அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் திரு ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் திருக்கோவில். திரு ஆதனூரில் உள்ளது ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் திருக்கோவில். கோவிலின் பெயர் ஆண்டளக்கும் ஐயன் திருக்கோவில், திரு ஆதனூர், கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். மூலவர் ஆண்டளக்கும் ஐயன். கோலம் கிழக்கு பார்த்த புஜங்க சயனம். தாயார் ரங்கநாயகி, கமலவாசினி, மந்திர பீடேஸ்வரி, பார்கவி. உற்சவர் அழகிய மணவாளன். விமானம் பிரணவ விமானம். தலவிருட்சம் பாடலி புன்னை. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி. காட்சி கண்டவர்கள் காமதேனு, பிருகு முனிவர், அக்னி பகவான். காமதேனு தவம் இயற்றிய தலம். இங்கு காமதேனுவின் புத்திரி நந்தினிக்கும் சிற்பங்கள் உண்டு. தலைக்கு கீழே மரக்காடலுடன் இடது கரத்தில் ஓலை மற்றும் எழுத்தாணியுடன் காட்சியளிக்கிறார் பெருமாள். செல்லும் வழி: சுவாமி மலையில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புள்ளபூதங்குடிக்கு மிக அருகில் உள்ளது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட சப்த ரிஷிகளில் ஒருவர் ஆங்கரீஷர். அவருடைய 7 பிள்ளைகளில் ஒருவர் பிரகஸ்பதி. சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்த அவர் பல யாகங்களை செய்து மிக உன்னதமான நிலையை அடைந்தார். இவருடைய தகுதியை எண்ணி இவருக்கு தேவகுரு பீடத்தை அளித்தார். இந்திரன் முதலான தேவர்களின் சபையில் குருவாகவும் ஆலோசகராகவும் குரு பகவான் திகழ்கிறார். நவகிரகங்களில் குருவுக்கு பிரதான இடம் அளிக்கப்படுகிறது. குருவின் 5, 7ஆம் பார்வை சகல நன்மைகளையும் தருவதாகும். திருமணத்திற்கு குரு பலன் வருவது முக்கியமாக கருதப்படுகிறது. குரு பார்வை பெற்றால்தான் திருமணம், குழந்தை செல்வம், சிறந்த பதவி, சொத்து, சுகம் கிடைக்கும். சாத்வீக குணமும் மஞ்சள் நிறமும் உடைய இவரை பொன்னான் என்றும் வியாழன் என்றும் அழைப்பார்கள். தயாள சிந்தை உடையவர். தன்னை வழிபடுபவர்களுக்கு பிறரை வணங்காத உயர்வான பதவியையும் மதம், நீதி, மன மகிழ்ச்சி, புத்திரப்பேறு, செல்வம் முதலியனவற்றையும் கொடுப்பவர். 4 சக்கரங்கள் கொண்ட ரதத்தில் நாற்கோண பீடத்தில் எழுந்திருப்பவர் குரு பகவான். ரதத்தில் வில்லும் மீனும் அடையாளமாயிருக்கும். இவருக்கு உகந்த தானியம் கடலை.
பிடித்த கல் புஷ்பராகம், பிடித்த மலர் முல்லை. இவருக்கு பிடித்த சுவை இனிப்பு. குரு பகவானை வழிபட்டால் புகழையும் கீர்த்தியையும் வாக்கு வன்மையையும் அளிப்பார். இந்த பலன்களை பெற நாம் திருஆதனூரில் உள்ள ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்ல வேண்டும். திருமங்கையாழ்வார் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை திருப்பணி செய்தபோது அவர் வைத்திருந்த பணம் அனைத்தும் செலவாகிவிட்டது. பணியாளர்களுக்கும் கூலி கொடுக்க கூட அவரிடம் பணம் இல்லை. எனவே தனக்கு பண உதவி செய்யும்படி பெருமாளை வேண்டினார். அவருக்கு அசரீரியாக ஒலித்த பெருமாள் கொள்ளிடம் ஆற்றின் கரையில் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அங்கு வந்தால் பணம் தருவதாகச் சொன்னார். திருமங்கையாழ்வாரும் அங்கு சென்றார். அப்போது வணிகர் ஒருவர் தலைப்பாகை அணிந்து கொண்டு கையில் மரக்கால், ஏடு மற்றும் எழுத்தாணியுடன் அங்கு வந்தார். அவர் திருமங்கையாழ்வாரிடம், உங்களுக்கு உதவி செய்ய ரங்கநாதன் என்னை அனுப்பி வைத்தான், என்ன வேண்டுமென கேளுங்கள் என்றார். திருமங்கை அவரிடம் பணம் கேட்டார். தன்னிடம் பணம் இல்லை என்று சொல்லிய வணிகர் தான் வைத்திருந்த மரக்காலை காட்டி, மரக்கால் கேட்டதை கொடுக்கக்கூடியது. ரங்கநாதனை வேண்டி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்டால் இம்மரக்கால் கொடுக்கும் என்றார். திருமங்கையாழ்வார் பணியாளர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டும் என்றார். அப்போது வணிகர் மரக்காலில்தான் பணியாளர்களுக்கு மணலை அளந்து தருவதாகவும், உண்மையாக உழைத்தவர்களுக்கு மட்டும் அம்மணல் பொன்னாகவும் ஏமாற்றியவர்களுக்கு அது மணலாகவுமே இருக்கும் என்றார். திருமங்கையாழ்வாரும் சரியென ஒப்புக்கொள். நிறைய பேருக்கு மணலாகவே இருந்தது. கோபம் கொண்ட பணியாளர்கள் வந்திருப்பவன் தந்திரக்காரன் என எண்ணி அவரை அடிக்க பாய்ந்தனர். வணிகர் அவர்களிடம் இருந்து தப்பித்து ஓடினார். திருமங்கையாழ்வார் அவரை பின்தொடர்ந்து ஓடினார். நீண்ட தூரம் ஓடி வந்த வணிகர் இத்தலத்தில் நின்றார். அவரிடம் திருமங்கையாழ்வார், நீங்கள் யார், எதற்காக எனக்கு உதவி செய்வதாக சொல்லி ஏமாற்றினீர்கள் என்றார். மகாவிஷ்ணு வணிகனாக வந்து அருளியது தானே என உணர்த்தி அவருக்கு காட்சியளித்தார். ஏட்டில் எழுத்தாணியால் எழுதி அவருக்கு உபதேசமும் செய்தார். கருவறையில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நாபிக்கமலத்தில் பிரம்மாவுடன் பள்ளி கொண்ட கோலத்தில் இருக்கிறார். இவர் மரக்காலை தலைக்கு வைத்து இடது ஏடுடன் காட்சி தருகிறார். இதனை உலகுக்கு படியளந்த பெருமாள் ஓய்வாக பள்ளி கொண்டிருக்கும் கோலம் எனவும் சொல்கிறார்கள். காமதேனு சுவாமியின் பாதத்திற்கு அருகில் அவரை வணங்கியபடி இருக்கிறாள். சிவன் பிரம்மாவின் ஒரு தலையை எடுக்க அந்த தலை அவரது கையுடனே ஒட்டிக்கொண்டது. சிவனால் தலையை தனியே எடுக்க முடியவில்லை. எனவே அந்த தலையை எரிக்கும்படி அக்னி பகவானிடம் கேட்டுக்கொண்டார் சிவன்.
அக்னி எவ்வளவோ முயன்றும் அவராலும் தலையை எரிக்க முடியாமல் போனதோடு பிரம்மஹஸ்தி தோஷமும் பிடித்து கொண்டது. அவர் இங்கு பெருமானை வணங்கி சாபம் நீங்க பெற்றார். இவர் கருவறையில் சுவாமியின் பாதத்திற்கு அருகில் இருக்கிறார். அருகில் பிருகு மகரிஷி, திருமங்கையாழ்வார் ஆகியோரும் இருக்கின்றனர். ரமபதத்தில் இருக்கும் மகாவிஷ்ணுவிற்கு முன்புறம் இரண்டு தூண்கள் இருக்கும். ஜீவன்கள் மேலே செல்லும் போது இந்த தூண்களை தழுவிக்கொண்டால் பாவங்களில் இருந்து விடுபட்டு மோட்சம் கிடைக்கும். அதேபோல் இத்தலத்தில் கருவறைக்கு முன்புறம் அர்த்த மண்டபத்தில் சுவாமியின் பாதம் தலைக்கு நேரே இரண்டு தூண்கள் இருக்கிறது. இரட்டைப்படை எண்ணிக்கையில் வலம் வந்து இந்த தூண்களை பிடித்துக்கொண்டு சுவாமியின் திருமுகம் மற்றும் திருப்பாதத்தை தரிசனம் செய்தால் மோட்சம் கிடைக்கும் என்பதும், திருமணமாகாதவர்கள் தூண்களை தழுவி வணங்கினால் அப்பாக்கியம் கிடைக்கும் என்றும் நம்பிக்கை. 108 திவ்ய தேசங்களில் இங்கும் ஸ்ரீரங்கத்திலும் இந்த தூண்கள் இருக்கிறது. பிருகு மகரிஷி பாற்கடலில் மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்தபோது மகாலட்சுமி அவருக்கு ஒரு மாலையை பரிசாக கொடுத்தாள். அம்மாலையை பிருகு இந்திரனிடம் கொடுத்தார். இந்திரனோ மாலையை தன் யானையின் மீது வைக்க அது காலில் போட்டு மிதித்தது. இதை கண்ட பிருகு கோபம் கொண்டு இந்திரனை பூவுலகில் சாதாரண மனிதராக பிறக்கும்படி சபித்தார். தான் செய்த தவறை மன்னிக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் வேண்டினான் இந்திரன். அப்போது மகாலட்சுமி தான் பூலோகத்தில் பிருகு மகரிஷியின் மகளாக பிறந்து பெருமாளை திருமணம் செய்யும் போது சாபம் நீங்க பெறும் என்றார். அதன்படி மகாலட்சுமி பிருகுவின் மகளாக பிறந்தாள். பெருமாள் இத்தலத்தில் அவளை திருமணம் செய்து கொண்டார். இங்கு வந்த இந்திரன் பெருமாளையும் மகாலட்சுமியையும் வணங்கினான். மகாவிஷ்ணு அவனுக்கு பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தந்து சாப விமோச்சனம் கொடுத்தார். திருமாலை வேண்டி காமதேனு தவம் செய்த ஊர் என்பதால் ஆதனூர் என பெயர் பெற்றது. கருவறை விமானத்தில் உள்ள 7 பூதக்கணங்களில் மத்தியில் வடக்கு நோக்கி அமைய பெற்றுள்ள திருமால் சிலை பல்லாண்டுகளாக வளர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. கோவிலில் திருமங்கையாழ்வார் வழிபட்டுள்ளார். இத்தலத்துக்கு என்று தனி பாசுரம் எழுதவில்லை என்றாலும் தனது பெரிய திருமடலில் ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் என்று குறிப்பிடுகிறார். கைகளில் ஏடு, எழுத்தாணி, மரக்காலை வைத்து ஜீவாத்மாக்களின் நல்ல மற்றும் தீய செயல்களை கணக்கிட்டு அவர்களை ஆள்வதால் திருமால் ஆண்டு அளக்கும் ஐயன் என்று அழைக்கப்படுகிறார். தன்னை நாடி வருவோரின் தகுதிக்கேற்ப அளந்து அருள் வழங்கும் வள்ளலாக வீற்றிருப்பதால் இத்தல இறைவனுக்கு ஆண்டளக்கும் ஐயன் என்பதே திருநாமமாக விளங்குகிறது.
வைகாசி பிரம்ம உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 10 நாட்கள் விழா நடைபெறுகிறது. மார்கழி வைகுண்ட ஏகாதசி விழா வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இங்கு வேண்டிக் கொண்டால் கல்வியில் சிறக்கலாம், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சுவாமிக்கு வஸ்திரம் அணிவித்து விசேஷ நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். இலங்கைக்கு செல்லும் பொழுது ராமபிரானும் ஆஞ்சநேயரும் இத்தலத்துக்கு வந்து தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. வைணவ நவகிரக ஸ்தலங்களில் இத்தலம் குரு பரிகார தலமாக கருதப்படுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.